ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் நடந்து அதோட முடிவு வந்துருக்கு. எதிர்கட்சிகளுக்கெல்லாம் அதிர்ச்சியான ஒரு விஷயம். நமக்கு அதிர்ச்சி இல்லை, இப்படி தான் ஜெயிப்பாங்கங்கிறது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். நிச்சயம் திமுக ஜெயிச்சிருவாங்கங்கிறது முன்னாடியே தெரியும். அதனால் எதிர்கட்சிகள் தான் எப்போவுமே ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லுவாங்க. உண்மை கள நிலவரம் என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிற அரசியல் தலைவர்கள் எதிர்கட்சியில் யாருமே இல்லை. எல்லோரும் நாங்கள் ஜெயிச்சிருவோம் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னுக்கிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 2024 உங்களுக்கு பார்லிமெண்ட்டு தேர்தல் நடந்தது. annamalai எங்களுக்கு 10 சீட்டு வரும்னாரு, எடப்பாடியும் 10 சீட்டு வரும்னாரு. நான் தான் 40க்கு 40 ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். ரொம்ப பேர் கோவப்பட்டாங்க bjp. அதிமுக என்ன அதிமுககாரங்களாம் என்ன சார் நீங்கள் 40ங்கிறீங்க? அதுதான் கள நிலவரம். அதுதான் கள நிலவரத்தை சரியாக தெரிந்து ஆய்வு செய்யக்கூடிய தகுதி படைத்த எதிர்க்கட்சி தலைவர்கள் இன்றைக்கு யாருமே இல்லை. எல்லாம் தப்பு தப்பாக சாதாரண விஷயம், அதை கால்குலேட் பண்ண தெரியல. எல்லாரும் ஓவர் கான்ஃபிடென்ஸ், நாங்கள் 5 சீட்டு ஜெயிப்போம் 10 ஜெயிப்போம். நல்ல இப்படி அனுபவம் இல்லாத எதிர்க்கட்சி தலைவர்கள் போயிட்டு வந்துட்டாங்க நாட்டில். கருணாநிதி இருக்கும்போது ஜெயலலிதா சரியான அடி கொடுப்பாங்க. எம்ஜிஆர் சரியான அடி கொடுத்தாரு கருணாநிதிக்கு. ஜெயலலிதா அதை விட அடி. ஏன்னா ஒரு பேட்டியில் கருணாநிதி சொல்லுவார், என்ன யாரும் அடிக்க முடியாது, என்னை அடித்தா நான் உன்னை திருப்பி அடித்தேன்னா நீ தாங்க மாட்ட, பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே ஜெயலலிதா 2001 போட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு குதிச்சார். இப்போ அந்த 2 வீடியோவும் போட்டு பாருங்கள், அவர் பேசுகிறதையும் இதையும். அப்போ கருணாநிதிக்கு சரியான ஃபைட்டு கொடுத்தது ஜெயலலிதா. ஜெயலலிதா இருக்கும்போது stalin உக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவர் ஜெயலலிதா இருக்கும்போது அவரால் எதுவும் பண்ண முடியலை. ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க அப்பா இருந்தாங்க, இவராலையும் ஒன்றும் பண்ண முடியலை, அப்பாவாலையும் ஒன்றும் பண்ண முடியலை. இப்போ என்ன ஆயிடுச்சு, stalin ஏ ஒன்றும் தெரியாது, அரசியல் ஞான சூனியம். அவருக்கு என்ன தெரியும்? நீங்கள் என்னமோ அவர் பெரிய இதெல்லாம் நினைக்காதீங்க. கையில் பணம் வச்சுருக்காரு, அதை தவிர எந்த தகுதியும் அவருக்கு இல்லை. இந்த அரசியல் நாங்கள் சொல்கிற கால்குலேஷன் இதெல்லாம் அவருக்கு தெரியாது, அலசல் இதெல்லாம் அவருக்கு தெரியாது. கள்ள ஓட்டு போடுறது, பணம் கொடுக்கறது, இதில் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது சாதாரண stalin அரசியல் ஞானம் இல்லாதவர், அரசியல் பக்குவம் இல்லாதவர், கைவசம் எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் அவர்கிட்ட கிடையாது. எத்தனை தொகுதின்னு கேளுங்க, எத்தனை தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கு எத்தனை பூத்து கேளுங்க, ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம். அவர் கேளுங்க எந்த தொகுதி எத்த இது, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இவரை விட தத்தியாக இருக்காங்க எதிர்கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் அத்தனை தலைவர்களும். அதனால தான் அவருக்கு வசதியாக போச்சு. இப்போ ஓட்டு எப்படி ஜெயிச்சிருக்காங்கன்னா, நான் முதல்ல எதிர்பார்த்தது தான். நான் அப்போவே இப்போ சொன்ன பேட்டியில் ஜெயிச்சிருவாங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் ரொம்ப பேர் நம்பிக்கையில் இருந்தாங்க, நிறைய ஓட்டு வாங்குவோம், நாம் தமிழர் கட்சி நிறைய ஓட்டு வாங்குவோம்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ நான் இதில் ஓட்டு சதவீதம் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். போன எலெக்ஷனில் திமுக வாங்கினது 1,09,000. இந்த எலெக்ஷனில் 5,000 கூட வாங்கியிருக்காங்க, 1,14,000. போன எலெக்ஷன் என்ன ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி 23ல் தான் நடந்தது. அதில் 1,09,000. இப்போ காரி காரி துப்புறான் திமுகவை. ஸ்டாலின்னாலே ஜனங்கள்லாம் செருப்பு இதெல்லாம் செருப்பு எடுத்து வீசுகிறாங்க போஸ்டர் மேலே. அப்படி எல்லா இடமும் அதிருப்தி ஸ்டாலினுக்கு. ஆனால் 5,000 ஓட்டு கூட வாங்கியிருக்காரு போன தடவையோட. அப்போ பணம் புகுந்து விளையாண்டு, அதனால் 1,14,000. இப்போ சீமான் நின்னார், டெபாசிட்டு போச்சு. இந்த தடவையும் டெபாசிட்டு போச்சு. ஆனால் என்ன எதிர்பார்த்தாங்க தெரியுமா சீமானுக்கு? admk நிற்கலை, பாஜக நிற்கலை, எல்லா எதிர்கட்சி ஓட்டும் சீமானுக்கு விழுகும். போன தடவை 10,000 ஓட்டு வாங்கியிருந்தார். இந்த தடவை எதிர்கட்சியெல்லாம் ஓட்டு போட்டாங்க, அதனால் பெரிய அளவில் ஓட்டு விழுகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. admk 45,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க போனதில். இந்த admk 45,000 ஓட்டும் dmkக்கு போயிருந்ததுன்னா, இது நாம் தமிழருக்கு போயிருந்தால் 55,000 ஓட்டு வாங்கியிருக்கணும். இவர் 10,000 போனதில் அவங்க 45,000, பாஜக admk சேர்ந்து 55,000 ஓட்டு வந்திருக்கணும். ஆனால் அவருக்கு வந்து நாம் தமிழருக்கு 23,000 வந்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? போன தேர்தலில் வாங்கினதை விட ஒரு 13,000 கூடி. அப்போ admk வாங்கின 45லேருந்து 13க்கு எடுத்துட்டிங்கன்னா 32,000 ஓட்டு admk பாஜக ஓட்டு எங்கே போச்சு? கேளுங்க இந்த இவங்ககிட்ட, எதிர்கட்சி தலைவர்கள்ட்ட. ஒரு அளவு கால்குலேஷங்கிறதே தெரிகிறதில்லை, எங்கே போச்சு? அதில் ஒரு 30,000 ஓட்டில் admk வாங்கின ஓட்டில் இந்த தடவை dmkக்கு 5,000 ஓட்டு போயிருக்காக. admk பாஜகவுக்கு விழுந்த ஓட்டில் இருந்ததை ஒரு 5,000 பேர் திமுகவுக்கு போட்டிருக்கான். admk பாஜக ரெண்டு ஓட்டும் சேர்ந்து 45 5,000 பேர் போட்டிருக்கான் பணத்தை வாங்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 30,000 ஓட்டு அதிமுகவுக்கு விழுந்தது, பாஜகவில் விழுந்தது. யாருக்குமே ஓட்டு போடல, அவன் ஓட்டு போடவே வரல. அப்போ நீங்கள் இந்த admk 5,000 ஓட்டு admk பாஜக ஓட்டு dmkக்கு எப்படி விழுந்ததுன்னா பணத்தை வாங்கிட்டு போட்டிருக்கான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவன் ஓட்டை போட்டான் கள்ள ஓட்டு 5,000 ஓட்டை வந்து திமுககாரன் போட்டான். admk பாஜகக்காரன் எவனும் உங்களுக்கு ஓட்டு போட்ட மாதிரி இல்லை, 1 கோடி ரூபா கொடுத்தாலும் போட மாட்டான். ஸோ அவங்க ஓட்டு 5,000 ஓட்டை இவங்க கள்ள ஓட்டை போட்டான். ஆக எதிர்கட்சிகளோட 45,000 ஓட்டு என்ன ஆச்சு யாருக்குமே தெரியல. 10,000 ஓட்டு நாம் தமிழருக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். மீதி ஓட்டு எங்கே போச்சு யாருக்கும் தெரியல. இது கேளுங்க இந்த எதிர்கட்சி தலைவர்கள்லாம் எப்படியா போச்சுன்னு கால்குலேஷன் கேளுங்க.